ஒன்று, முதல்ல வந்து இந்த ஹை ஸ்பீட் ரயில் நெட்வொர்க்கை பற்றி பேசினாங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மோடி சொன்ன இன்னும் பாம்பேக்கும் அகமதாபாத்துக்கும் வர வேண்டிய புல்லட் ட்ரெயினே வரல. அதனால் இப்போ அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு இந்த ஹை ஸ்பீட் நெட்வொர்க்லாம் நடக்க போவதில்லை. அதனால் இந்த பட்ஜெட்டுக்கும் அந்த ஹை ஸ்பீட் நெட்வொர்க்கை ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி காட்டி ஒன்றும் இல்லை. இருபது இருபது வருஷம் கழிச்சு வரும். இப்போ ரெண்டு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். சாவரன் கோல்டு பாண்ட் அப்படின்னு ஒரு ஸ்கீம் போட்டாங்க. அதில் பல வாக்குறுதிகளை மோடி அவர்கள் கொடுத்தாரு. ஃபைனான்ஸ் மினிஸ்டர், அன்றைக்கி இருந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கொடுத்தாங்க. That is, நீங்கள் தங்கத்திலேயே வாங்கிக்கலாம், டேக்ஸே போட மாட்டோம் அப்படின்னாங்க. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க பட்ஜெட்டில், நாளைக்கு வரும் நியூஸ் பேப்பரில், கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் எக்ஸம்டட் அப்படின்னு இருந்தது. அதாவது நீங்கள் வந்து யார் வேணால் அந்த தங்கத்தை வச்சுக்கலாம், அந்த பத்திரத்தை நீங்கள் யார் நடுவில் உங்களுக்கு வேணா யார்கிட்ட வேணால் விற்றுடலாம், அந்த பத்திரத்தை யார் வேணால் வாங்கி விற்றுக்கலாங்கிற இருந்தது. இப்போ இன்றைக்கி என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ நடுவில் எட்டு வருஷத்துக்கு நீங்கள் வச்சுக்கல, நடுவில் விற்றீங்கன்னா அதுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் உண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு கவர்மெண்ட் ஒரு ஸ்கீம் போடுது, உங்களுக்கு இந்த பணத்தை நீங்கள் போட்டு எப்போ வேணால் வாங்கி விற்றுக்கலாம், உங்களுக்கு டேக்ஸ் கிடையாதுன்னு சொன்னதை அப்படியே இந்த டிமானிட்டைசேஷன் மாதிரி ஒரு ஸ்கீமாக மாற்றி இன்றைக்கி டேக்ஸை போடுவோன்னு சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து அர்ஜுனமூர்த்தி சொல்கிற நியாயம் தர்மம்லாம் இதுலேயே அடிபட்டு போகுது. உங்கள் கொடுத்த வாக்குறுதியே உங்களால் மக்களுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க, சாவரன் கோல்டு பாண்டில் கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் கிடையாதுன்னு சொன்னீங்க. இன்றைக்கி என்ன சொல்கிறீங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு டேக்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க. முந்நூற்றி ஐம்பது இது மேட்டர் வந்து முப்பதாயிரம் கோடி மிடில் கிளாஸ் யார் அந்த சாவரன் கோல்டு பாண்ட் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு அடி. அது இப்போவா நம்ம ஃபைன் பிரிண்டில் பார்த்து சொல்கிறேன்னா பன்னெண்டே லைன் எங்கேயோ முந்நூற்றி ஐம்பதாவது பேஜில் வச்சுருக்காங்க. அதை பேச தைரியம் அம்மையாருக்கு கிடையாது. எனிவே, இப்போ பட்ஜெட்டை பற்றி இவ்வளோ பேசுகிறீங்க, போன பட்ஜெட்டில் இவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். சொன்னது ஒரு நம்பர், ஆக்சுவலாக நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூரல் டெவலப்மெண்ட் கார் கிராமத்துக்கு இவங்க செலவு பண்ணதில் பட்ஜெட்டில் சொன்னதுலேருந்து ஐம்பத்தி மூணாயிரம் கோடி கம்மியாக செலவு பண்ணியிருக்கிறாங்க. அர்பன் டெவலப்மெண்ட் நாற்பதாயிரம் கோடி கட் பண்ணியிருக்காங்க பட்ஜெட்லேருந்து. விவசாயத்துக்கு ஏழாயிரம் கோடி பட்ஜெட்லேருந்து கட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் லாஸ்ட் இயர் சொன்னது, இந்த வருஷம் பண்ணது. முப்ப ஐம்பத்தி மூணாயிரம் கோடி லெஸ். அடுத்தது இதில் வந்து அர்பனில் முப்பத்தொம்பதாயிரம் கோடி கம்மியாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அக்ரிகல்ச்சரில் ஏழாயிரம் கோடி கம்மியாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. படிப்பு ஹையர் எஜுகேஷன் ஆறு ஆறாயிரத்தி எழுநூறு கோடி கம்மியாக பண்ணியிருக்கிறாங்க. ஹெல்த் உடம்புக்காக பார்த்துக்கிறதுல ஆயுஷ் ஸ்கீம் பிரதமர் எப்போதும் பேசுகிறார்ல, அதில் மூவாயிரத்தி எழுநூறு கோடி கம்மி.
ஃப்ளாக்ஷிப் ஸ்கீம் ஜல் ஜீவன் ஸ்கீம்னு ஒன்று போட்டு வீட்டுக்கு தண்ணி கொண்டு வரேன்னு சொல்லி ஊரெல்லாம் படம்லாம் போட்டு காமிச்சார்ல. அறுபத்தேழாயிரம் கோடி பட்ஜெட் போட்டதில் வெறும் பதினேழாயிரம் கோடி தான் செலவு பண்ணியிருக்கார். பட்டியலத்தார் எஸ்சி எஸ்டி டிபார்ட்மெண்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பது கோடி ரூபா போட்ட பட்ஜெட்டில் ஆயிரத்தி இரநூத்தம்பது கோடி ரூபா தான் பட்ஜெட்டில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் இவங்க சொன்னதில் முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் கம்மியாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் கம்மியாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க? வரவு இல்லை. வரவு இல்லாததுனால செலவு கம்மி. இந்த பட்ஜெட்லேயே மேக்சிமம் செலவு என்னென்னா பதினஞ்சு லட்சம் கோடி வட்டி கட்டியிருக்காங்க. இப்போ வந்து இந்த ஜிராம்ஜி பில் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்கல்ல, அதில் தொண்ணூத்தஞ்சாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. போன வருஷம் வந்து அந்த மன்ரேகாவில் எண்பத்தி எட்டாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. ஒரு சராசரி ஒரு மனுஷனுக்கு முப்பத்தஞ்சு நாள் வேலைக்கு வருது. இன்றைக்கி என்னென்னா நூற்றி இருபத்தஞ்சு நாள் வேலை கேரண்டி கொடுக்குறாரு. இருபத்தஞ்சு நாளைக்கு வந்து நீங்கள் எண்பத்தெட்டாயிரம் கோடினா நூற்றி இருபத்தஞ்சு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணணும்? பட்ஜெட்டுக்கு மூணு லட்சம் கோடி போடணும். பட் நீங்கள் போட்ட பட்ஜெட்டு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் கூட வராது. ஆனால் சொல்கிறது என்ன, நூற்றி இருபத்தஞ்சு நாள். இதே மாதிரி அடுத்த வருஷம் பட்ஜெட்டில் நான் உக்காந்தேன்னு வைங்க, இந்த பட்ஜெட்டில் இவ்வளோ நாங்கள் செலவு பண்ணலை அப்படின்ட்டுவீங்க. அப்புறம் ஏதோ வளர்ச்சி வளர்ச்சின்னு இவங்க பேசுகிறாங்கல்ல, இந்த வளர்ச்சியை பற்றி பேசுவோம். நாமினல் க்ரோத் நாமினல் க்ரோத் ஒன்று இருக்குது, ரியல் க்ரோத் ஒன்று இருக்குது. நாமினல் க்ரோத்னால் விலைவாசியை சேர்த்து வர க்ரோத்து, அது எயிட் பாயிண்ட் டூ. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் செவன் பாயிண்ட் ஃபோர் பண்ணிட்டோன்னா அரை பர்சன்ட் தான் விலைவாசி ஏறி இருக்குங்கிறாங்க.
ஃபோர்.
இந்தியாவில் விலைவாசி அரை பர்சன்ட் தான் ஏறி இருக்கான் இந்த வருஷம். ரிசர்வ் பேங்க்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நான் சொல்ல வேண்டாம், ரிசர்வ் பேங்க்கே என்ன சொல்கிறாங்கன்னா கோர் இன்ஃப்ளேஷன் நாலு பர்சன்ட்டுங்கிறான். இப்போ கோர் இன்ஃப்ளேஷன் நாலு பர்சன்ட் எடுத்தேன்னா எயிட் பாயிண்ட் டூவில் நான் ஃபோர் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, நாலு பர்சன்ட்டோ மூணு பர்சன்ட் தான் ஆக்சுவல் க்ரோத்து. அதுக்கப்புறம் என்ன ஜிடிபி நம்பரு அது இதெல்லாம் அடிபட்டு போயிடுது. சரி, நம்ம டாலரில் தானே எல்லாமே மெஷர் பண்ணுவோம். டாலர் ஸ்கீமில் மெஷர் பண்ணிங்கன்னா நைன்ட் அந்த ஆறு ஏழு பர்சன்ட் டிப்ரிசியேஷன் நம்பரில் பார்த்தேன்னா ஜிடிபி க்ரோத்து ரெண்டு பர்சன்ட்டு. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, வெறும் டாலர் ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு, ரூபா வீக்கால டாலர் ஸ்ட்ரென்தன் ஆயிருக்குன்னு சொன்னார் அம்மையார். அதுக்கு ஒரு நம்பரை காட்டுறேன். ஒரே வருஷத்தில் ஆஸ்திரேலியன் டாலருக்கு அகேன்ஸ்டாக இருபத்தி ரெண்டு பர்சன்ட் கவுந்திருக்கு ரூபா. சிங்கப்பூர் வெள்ளிக்கு அகேன்ஸ்டாக முப்பது பர்சன்ட் கவுந்திருக்கு. பிரிட்டிஷ் பவுண்டுக்கு அகேன்ஸ்டாக பதினஞ்சு பர்சன்ட் கவுந்திருக்கு. யூரோக்கு அகேன்ஸ்டாக இருபத்தி ஒம்பது பர்சன்ட் இறங்கியிருக்கு.
ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், விலைவாசியே ஏறலைங்கிறோம். பருப்பு வெளிநாட்டிலேருந்து வருது, பாமாயில் வெளிநாட்டிலேருந்து வெளில வருது, உங்கள் கோழிக்கு தீவனம் வெளிநாட்டிலேருந்து வருது. டெஃபினட்டாக முட்டை விலை ஏறினது எல்லாருக்கும் தெரியும், பருப்பு வகைற விலை எல்லாருக்கும் ஏறினது தெரியும், பாமாயில் விலை ஏறினது தெரியும். சாதாரண முடி வெட்டுறவர் கூட முப்பது பர்சன்ட் ரேட் ஏற்றினதும் எல்லாருக்கும் தெரியும். அது ரிசர்வ் பேங்க்குக்கும் தெரிஞ்சிருக்கு, நாலு பர்சன்ட்டுன்னு ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி சொல்கிறாங்க. ஆனால் அம்மையார் கணக்கில் என்ன சொல்கிறாங்க, அரை பர்சன்ட்டு தான் ரேட் ஏறி இருக்குன்னு. ஒரு சைடில் அரை பர்சன்ட் ஏற்றுறச்ச டெவலப்மெண்ட்டுக்குன்னு வளர்ச்சிக்குன்னு கொடுத்த பணத்தில் ஐம்பதாயிரம் கோடி, முப்பத்தொம்பதாயிரம் கோடி, ஏழாயிரம் கோடி, ஆறாயிரத்தி ஐநூறு கோடி, மூவாயிரத்தி ஐநூறு கோடி குறைச்சிக்கிட்டே போகிறது. இதே கார்ப்பரேட்டுகளுக்கு வரி சரி வரி சலுகை கொடுக்கறதுல எந்த குறைச்சலும் கிடையாது. யாருமே வந்து பெருசாக ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட் குறைஞ்சி போயிடுச்சுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கார்ப்பரேட்டோட ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சி போயிடுச்சுன்னு தெரியும். மக்கள்கிட்ட பேசிக்லி ப செலவு பண்ணுறதுக்கு பணம் கிடையாது. இப்போ என்ன சொன்ன, நான் நேற்றே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ஏதாவது நற்செய்தி இருந்தால் பிரதமர் பேசுவார். ஏதாவது டேக்ஸை குறைக்க போகிறேன், இல்லாட்டா உங்களுக்கு ஏதாவது கொடுக்க போகிறேன்னா பிரதமர் பேசுவார். ஏதாவது இப்போ முழு பூசணிக்காவை சோத்தில் முறைக்கணும்னா அம்மையாரை இறக்கி விட்ருவாங்க. இப்போ இதெல்லாம் சொல்லவே இல்லை பாருங்கள், இவ்வளோ நாங்கள் குறைச்சிருக்கிறோன்னு.
அதான் ஓப்பனிங்
கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் நாங்கள். லாஸ்ட் இயர் அவங்க சொன்ன பட்ஜெட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் கம்மியாக தான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் கூட ஜாஸ்தி ஸ்பெண்ட் பண்ணல. எதுலையாவது ஒன்றுத்தில் நான் சொன்னது ஒரு லட்சம் கோடி, செலவழித்தது ஒன்றரை லட்சம் கோடின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வட்டி கட்டணத்தில் மட்டும்தான் மிச்சம். இது வந்து கிளியராக. அதனால தான் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பணத்தை இந்தியாவில் போட மாட்டேங்கிறாங்க. போன பன்னெண்டு மாதத்தில் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கோடி பணத்தை வெளில எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஜான்வரி மாதத்தில் மட்டும் முப்பதாயிரம் கோடி எடுத்துகிட்டு போனாங்க. அம்மையாரை வாயை திறந்தாங்களோ இல்லையோ, இன்றைக்கி சென்செக்ஸில் இன்றைக்கி ஒரே அடி, நிஃப்டியில் ஒரே அடி, நாளைக்கு டெஃபினட்டாக அடி.
நாலு பில்லியன்
நான் இன்றைக்கி எஃப்ஐஐ வரல, அதனால் பணத்தை வெளில எடுத்துன்னு போகல. நாளைக்கு கார்த்தாலேன்னு திரும்பி பணத்தை வெளில எடுத்துகிட்டு போக போகிறாங்க. ஷாக். இதே அமைச்சர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, யாரெல்லாம் மிடில் கிளாஸ் இருக்குது அவங்க பணத்தை மியூச்சுவல் ஃபண்டு மூலமாக போட்டு ஷாக் அப்சார்பர் மாதிரி நாங்கள் பண மார்க்கெட்டை காப்பாற்றுவோன்னு பேசினாங்க. அன்றைக்கி நிஃப்டி இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறில் இருந்தது, ரூபா எழுபத்தி அஞ்சு ரூபாவில் இருந்தது. இன்றைக்கி டாலர் வந்து தொண்ணூற்றி ரெண்டு ரூபாவில் இருக்குது, இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறில் இருக்குது. இது போட்ட பணம் என்ன ஆச்சுன்னு நீங்கள் தான் கேட்கணும்.
நிஃப்டி
தங்கம் விலை வந்து அன்றைக்கி ஐயாயிரம் ரூபா இருந்தது, இன்றைக்கி தங்கம் விலை பதினஞ்சாயிரம் ரூபாயில் இருக்குது. நீ தங்கத்து வழியால் மெஷர் பண்ணாலும் சரி, இண்டெக்ஸ் வழியாக ரிட்டர்ன் பண்ணாலும் சரி, டாலர் மதிப்பில் நீங்கள் வந்து இன் மியூச்சுவல் ஃபண்டுக்கு போட்டவனுக்கும் சரி, எல்லா பெரிய மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் திறந்து எடுத்து பார்க்கலாம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி காசு போட்டவனுக்கு கூட நஷ்டம். இதுதான் ரியாலிட்டி ஆஃப் மிடில் கிளாஸு. ஏதோ ஐடி சர்வீசஸில் பண்ணிட்டதா சொல்கிறாங்க. அஞ்சு பெரிய ஐடி சர்வீசஸ் கம்பெனி இருக்குது இந்தியாவில். ஒன்று டாடா கன்சல்டிங் சர்வீசஸ்ஸு. டாட்டா வேலை கிடச்சா கார்மெண்ட் வேலை கிடச்ச மாதிரின்னு பேசுவாங்க. அஃபிஷியலாக சொன்னது பன்னெண்டாயிரம் வேலை போனது, அன்அஃபிஷியலாக பேசினது அறுபதாயிரம் பேர். விப்ரோ ஆளை குறைச்சிருக்கிறாங்க, இன்ஃபோசிஸ் ஆளை குறைச்சிருக்காங்க, டெக் மஹிந்திரா ஆளை குறைச்சிருக்காங்க, ஹெச்சிஎல் ஆளை குறைச்சிருக்கிறாங்க. மாண்புமிகு மன்மோகன் சிங் காலத்தில் பஸ்ஸில் வந்து ஆளை பிடிச்சிட்டு போவாங்க, ஐடி கம்பெனியில் வேலைக்கு கூட்டிகிட்டு போவாங்க. இன்றைக்கி புது இவர் இன்ஃபோசிஸ் ஓப்பனாகவே சொல்லிட்டான், புது ஆளுங்க எங்கள் அப்ளையே பண்ணாதீங்க, வேலை இல்லை அப்படின்ட்டாங்க.
நன்றி.
ஆனால் நம்ம ஸ்கீமில் என்ன பேசுவோம், ஒரு லட்சம் பேருக்கு வேலை தரோம், ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை தரோம், மூணு லட்சம் பேர் வேலைக்கு தரோம்னு. இந்தியாவில் இருக்கிற டாப் ஐடி கம்பெனிஸ் யாரெல்லாம் லிஸ்டடோ அவங்களோட பேலன்ஸ் ஷீட்டு ஓப்பனாக மார்க்கெட்டில் இருக்குது, நீங்களே திறந்து பார்க்கலாம். எவ்வளோ கம்பெனியில் ஒரு வருஷத்துக்கு ஐயாயிரம் பேரை வேலைக்கு சேர்த்துருக்காங்க, ஒத்துருமே கிடையாது.
நன்றி நன்றி ஆனந்த் ஸ்ரீனிவாசன், நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.